நீங்க நம்ம நகரத்தார் பாருங்க, Namma Nagarathar Tv யை. நம் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் அனைத்தையும் கண்டு களியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
இன்னைக்கு நாங்க ஆயா அப்பத்தா வீட்டுல வந்து பசங்களுக்கு ஒரு சின்ன கேம் வச்சிருக்கோம். என்ன கேம்னா வந்து இந்த பால் இணைதல் அதுக்கு பேரு. அதாவது ரெண்டு பேரோட ஃபோர்ஹெட், அதாவது நெத்தியில வச்சுக்கிட்டு அந்த பாலை எடுத்து கொண்டு போய் கடைசியில அந்த சேர்ல சேர்க்கணும். இந்த மாதிரி ஒரு ஆறு ஆறு பேரா பிரிச்சிருக்கோம். ரெண்டு ரெண்டு பேரா போய் அழகா அங்க சேர்ப்பாங்க. மொத்தம் 10 பால் கொடுத்துருக்கோம். யார் ஃபர்ஸ்ட் சேர்க்கறாங்களோ அவங்களும் வின்னர்.
இத என்ன கால அடிப்படையில கணக்கிடுவீங்களா?
இல்ல, அந்த 10 பாலும் அங்க ஃபர்ஸ்ட் போயிடணும்.
10 பால் போறது சரி, 10 பால் எவ்வளவு நேரத்துல போறாங்கன்ற டியூரேஷனா, கீழே விழுகாம போறாங்கல்ல, எந்த அடிப்படையில பரிசு கொடுப்பீங்க?
ஒரு டைம்
அதாவது
பால் வந்து கீழே விழுக கூடாது.
விழுகக்கூடாது.
கீழே விழுகாம போறவங்களுக்கு எல்லாரும் விழுகாம போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அது டைம் நோட் பண்ணிருப்போம். அந்த டைம் சென்ஸ்ல அவங்கள ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட்.
நீங்க விழுகாமலும் இருக்கணும், டைமும் இருக்கணும், ரெண்டையும் கணக்கு பண்ணுவீங்க. கலந்துக்கிறவங்களுக்கு சொல்லுங்க, அப்பதானே அப்படி செய்வாங்க.
இன்னொன்று, இந்த கேம் எதுக்கு வைக்கிறோம்னா கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகமாக இருக்கணும். ரெண்டு பேரும் அதாவது எப்போதுமே ஆயாப்பத்தா வீடுனா ஒற்றுமை தான் முக்கியம். இந்த ஒற்றுமையாக அவங்க வந்து ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம கரெக்டாக அவங்க நெத்திலேயே ரெண்டு பேரும் அதை முயற்சித்தால் மட்டும்தான் ஒரு செயலை கரெக்டாக செய்ய முடியுன்றதுக்கு உதாரணமாக தான் இந்த விளையாட்டையே நாங்கள் சொல்லியிருக்கோம்.
யார் வின் பண்ணா?
இந்த டீம் வின் பண்ணியிருக்காங்க.
ஆ, okay, super. வேற அடுத்தது ரெண்டாவது
நான்
செகண்ட் டீம் இவங்க.
Second team Third team அங்க இருக்கும்.
Okay, third team. Third team யாரு? வாங்க, தேர்ட் டீம். ஆ, ஃபோர்த்து டீம் யாரு? வாங்க, நில்லுங்க நில்லுங்க. ஃபிஃப்த்து டீம் யாரு? மொத்தம் 6 பேர் விளையாண்டாங்கல்ல. அஞ்சாவது டீம் யாரு? ஆ, ஏ ஏ ஆறாவது கடைசியா வந்தவங்க யாரு? யாரு? நில்லு, சேர்ந்து நில்லு. ஏ, அதாவது நீங்க விளையாட்டுன்னு போட்டி வச்சீங்க, இதுல பெரிய விவேகம் பண்ணாங்க பையங்க. என்னன்னா நான் பார்த்தது சொல்றேன். அப்புறம் என்னன்னா இதுல என்ன மாதிரி மூளையை உபயோகிக்கலாம்னு உபயோகிச்சாங்க. நீங்க முதலாவதாக வெற்றி பெற்றது யாரா தம்பி?
இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையும் நீங்க இப்படி எதிரில் எதிரில் தான் வர சொன்னீங்க. இப்படி வாங்க, ஏய் வாடா கண்ணா, ஒரு வாடா, இப்படி எதிரில் எதிரில் தான் வர சொன்னீங்க. இப்படி போனா மூவ் பண்றது கஷ்டம். அவங்க ஃபர்ஸ்ட் வந்தவங்க என்ன பண்ணாங்க, இப்படி வந்தாங்க. இதை வாட்ச் பண்ணீங்களா?
ஆ.
அதாவது மூளையை உபயோகப்படுத்தி வெற்றி பெற்றார்கள். இது ரொம்ப முக்கியம். ஒரு அதாவது வெற்றிக்கு முன்னாடி விவேகமும் முக்கியம். அதே மாதிரி கரெக்டா வந்தவங்களும் ஜெயிச்சாங்க, அவங்களும் ஜெயிச்சாங்க. நம்ம எல்லாமே வாழ்க்கை நடைமுறையில நிறைய செய்யணும், கரெக்டா செய்யணும், ஈஸியா செய்யணும்.
சீக்கிரமாவும் செய்யணும்.
அதான் ஈஸியா செய்யணும், நிறைய செய்யணும், சீக்கிரம் செய்யணும், ஈஸியா செய்யணும். அதான் அந்த பையங்க பண்ணாங்க. இதை எல்லாரும் அப்சர்வ் பண்ணிக்கணும். அதாவது இந்த தப்பு இல்லாம, அதாவது சட்டத்து விதியை மீறாமல் எப்படி பண்ணலாமோ அப்படி பண்ணணும். அது பண்ணாங்க, ரொம்ப சிறப்பு.